சில வார்த்தைகளை ஆண்டவர் எனக்கு என் சிந்தனையில வைத்தார். ஒன்று, என்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தமாய் வாழ சொல்லு. இன்னொன்று, ஹல்லேலூயா, கவனிங்க, பரிசுத்தமாய் வாழ சொல்லு. ஹல்லேலூயா. இன்னொன்று அடுத்தது செபிக்க சொல்லு. இன்னொன்று வேதம் வாசிக்க சொல்லு. இன்னொன்று எனக்கு கீழ்ப்படிந்து நடக்க சொல்லு. நிச்சயமாய் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் என்று தேவன் என்னோடு கூட சொல்ல சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் வேத புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தை நாம் கையில எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 96:9 ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். 1 பேதுரு 1வது அதிகாரம் 5-16வது வசனம் சொல்லுது, நான் பரிசுத்தர். ஹல்லேலூயா. நான் பரிசுத்தர், அதனால் நீங்கள் எல்லோரும் பரிசுத்தராய் இருங்கள். ஹல்லேலூயா. ஆமா, அதில் படிங்க. 1 பேதுரு 1 5வது வசனம் 16வது வசனம்.
நான் பரிசுத்தர்,
நான் பரிசுத்தர்,
ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள்
ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது.
என்று எழுதியிருக்கிறது.
ஹல்லேலூயா. அதுக்கு மேல் வசனம் 15.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறதை போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள்.
நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
ஹல்லேலூயா. நம்மை அழைத்தவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம அவரை தேடி போகல, அவர் நம்மை தேடி வந்து நம்மளை அழைத்து, இஸ்ரவேலே நீ பயப்படாதே, நீ என்னுடையவன். ஹல்லேலூயா. நீ என்னுடையவன் என்று சொல்லி உன்னை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டது மட்டுமல்ல, அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய நீங்கள்லாம் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருக்க, நீங்கள்லாம் தேவர்கள் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, தேவனுடைய புத்திரர்கள் தேவ பிள்ளைகள். ஹல்லேலூயா. யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வத்தையும் உண்டாக்கின தேவனுடைய பிள்ளைகள் நீங்களும் நானுங்கிறத மறந்து போக நீங்க கூடவே கூடாது. ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 6:19 எடுத்துக்க படிக்கல. 1 கொரிந்தியர் 6:19, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் தங்கி இருக்கிற
பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது.
பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும்
நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
நீங்கள் உங்களுடைய அல்லவென்றோ அறியீர்களா?
அறியீர்களா?
அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனாவது பக்கம்?
235.
ஏய், என்னோட வயசுல எங்க கூடுங்க ரமேஷ்.
அல்லேலூயா. உங்கள் சரீரமானது தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்குது. அல்லேலூயா. உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவி. அப்ப உங்களுக்குள்ள எனக்குள்ள நம்முடைய சரீரமாகிய இருதயம், குடலு, நரம்பு, இது மட்டும் இல்ல, நம்முடைய சரீரத்துக்குள்ள இன்னொருத்தர் தங்கி இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நம்முடைய ஒவ்வொருடைய சரீரத்திலையும் ஆண்டவர் என்ன பண்ணுகிறாராம்? அவர் வாசம் பண்ணுகிறாராம். அவர் நம்மளுக்குள்ளதான் இருக்கிறாராம். அதனால சொல்றாரு, உங்களுடைய சரீரம் உங்களுடையது இல்லை அப்படிங்கிறார். ஆண்டவர் ரத்தம் சிந்தி ஆண்டவர் சொல்றார், உங்களை நான் கிரயத்துக்கு நான் பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய அல்ல, நான் உங்களை கிரயம் ரத்தம் சிந்தி, என் சரீரத்தில் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாதபடி நான் சிலுவையில சிந்தி உங்களை நான் கிரயம் பண்ணிக்கிட்டேன். அதனால என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தில் உங்கள் அவைகளும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஆண்டவர் இது நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா. நம்முடைய இதுல சரீரம் வந்து தேவனுடைய ஆலயம். அதனாலதான் ஒரு இடத்துல அந்த காலத்துல எருசலேமில் சாலமோன் கட்டின அந்த கட்டடம் தான் அன்னைக்கு ஆலயமா இருந்துச்சு. அந்த ஆலயத்துல அவங்க என்ன பண்ணாங்க? புறா வைக்கிறது எல்லாம் காசுக்காக அதை பயன்படுத்தினாங்க. கள்ள குகையாக்கி விட்டீர்கள்னு சொல்லி ஆண்டவர் சவுக்கை பின்னி அவர்களை அடித்து ஆண்டவர் துரத்தினார். அல்லேலூயா. நீங்களும் நானும் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை, ஒருவன் ஆலயத்தை கெடுத்தால் நான் ஆலயத்தை கெடுத்து உங்களுடைய நான் உங்களை கெடுத்துருவேன் நான் சொல்லியிருக்கிறார். நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நீங்களும் நானும் கள்ளர் குகை ஆக்காதபடி அதை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளணும். அல்லேலூயா. பரிசுத்தமாய் பாதுகாத்தீங்கன்னா லேவியராகமத்துல நான் சொன்ன மாதிரி அவர் உங்கள் நடுவிலே உலாவி அவர் உங்கள் தேவனாய் இருப்பார். அல்லேலூயா. அவர்களோடு கூட இருந்தார்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்த எல்லா காரியத்திலும் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் நம்மோடு கூடவே இருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவரை நம்ம எப்பயுமே பரிசுத்தமாய் வாழணும். பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவர் பரிசுத்தம் இல்லாமல் இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான். ஆமா, இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால் நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழணும். பரிசுத்தமாய் இந்த 2026வது வருடத்துல ஆண்டவரே நான் பரிசுத்தமாய் வாழணும், எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று நம்ம ஆண்டவரிடத்தில் அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ளணும். அடுத்தது நாம ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தொடர்ச்சியா ஒரு வாரம் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், ஒரு மாசம் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு பாத்தீங்கன்னா பிசாசு என்ன பண்ணுவான், ஜெபிக்க முடியாதபடிக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்து மறுபடியும் பலவீனப்படுத்தி அந்த ஜெபமே ஒரு வாரம் ரெண்டு வாரம் நிற்கும், மாச கணக்குல கூட நின்று போயிடும். அல்லேலூயா. அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. மறுபடியும் நீங்க எழுந்து ஜெபம் பண்ணுங்க. எழுந்து மறுபடியும் அந்த ஜெபத்தை நீங்க கட்டுங்க. முழங்கால்களை தள்ளாடுகிற முழங்கால்களை நீங்கள் திடப்படுத்துங்கள். அல்லேலூயா. நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன், சரி இதனால நான் ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், நான் ஜெபிக்க எனக்கு அருகதை இல்லை அப்படி நினைக்காதீங்க. அல்லேலூயா. ஜெபிக்க நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் ஒரு நாள் நம்மளை புறம்பே தள்ள மாட்டார். ஏன்னா நம்ம பலவீனமான பாண்டம் என்பது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா. அதனால ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறதுல உறுதியா இருக்கணும். பாருங்க, மத்தேயு 14:23 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபத்தை முடிச்சிட்டு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல அவர் ஏறுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார்.
மார்க் 1:35. அவர் அதிகாலையே இருட்டோடு எழுந்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறினார். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர்
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
அல்லேலூயா. அடுத்து மத்தேயு 26:36-40 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கெத்செமனே மலையில ஜெபம் பண்ண போவார். இது மத்தேயு 26வது அதிகாரம் 36-ல இருந்து 40 வசனம் வரைக்கும்.
அப்பொழுது இயேசு அவர்களோடு கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி.
போதும் போதும், பாருங்க டைம்ல பாருங்க. ஜெபம் பண்ணும் அளவு நீங்க உட்கார்ந்துருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு முன்பாக உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறார். சீஷரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து நீங்கள் ஜெபிக்க கூடாதா? அல்லேலூயா.
அப்போ ஜெபிக்காதவங்களுடைய வாழ்க்கையில சோதனைகள் வரும், பாடுகள், துக்கங்கள் வரும். அல்லேலூயா. எஸ்தர் 3 நாள் இரவும் பகலும் தண்ணீர் குடிக்காம ஜெபிக்கிறாங்க. அந்த யூத மார்க்கத்தை தங்களை காப்பாத்தி கொண்டாங்க. அல்லேலூயா. நெகேமியா ஜெபிப்பார். இப்படி அநேக மோசே ஜெபிப்பார் 40 நாள். ஆண்டவரே 40 நாள் ஜெபித்தார் உபவாசத்தோடு. இந்த வருஷத்துல உபவாசம் போட்டு ஜெபிங்க. புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. அல்லேலூயா. உபவாச ஜெபம் எதுக்கு வைக்கிறது? நீங்க இன்னும் பலப்படணும், நல்லா இருக்கணும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் உபவாசம். தனித்து நீங்க தனித்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்டுங்க, ஆவிக்குரிய ஃப்ரெண்டுங்க தான் அவங்களோட கூட கூட்டி ஜெபம் வச்சுக்காங்க. அல்லேலூயா. ஜெபிக்கிறவங்க நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார்கள். ஜெபம் 2 ரக்கைகள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆமா, ஜெபமும் வேத வாசிப்பு 2 ரக்கை. 2 ரக்கை இருந்தால் தான் ஒரு குருவி என்ன பண்ண முடியும்? பறந்து மேல போக முடியும். அதனால வேத வாசிப்பும் நமக்கு சரிசமமா இருக்கணும். அதுக்கு அடுத்தது வேத வாசிப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 1வது அதிகாரம் 1வது வசனம். இருங்க, சங்கீதம் வேத வாசிப்பு, சங்கீதம் 119வது அதிகாரத்துல 97வது வசனம் படிங்க. சங்கீதம் 100.
உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன்.
தாவீது ராஜா சொல்லுகிறார், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய்.
இருக்கிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது நாள் முழுவதும் அது என் தியானம். கவனிங்க. அல்லேலூயா. எல்லாரும் பாருங்க, படிமா வசனத்தை.
உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன்.
உமது எசப்பா, உமது வேதத்தில் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், அது நாள் முழுவதும் என் தியானம். அல்லேலூயா. தாவீது ராஜா உடைய காலத்துல அடிக்கடி யுத்தம் பண்ணணும். என்ன பண்ணணும்? பக்கத்து நாட்டுக்காரர் கூட யுத்தம் அடிக்கடி வரும். ஆனா பாருங்க, ஒரு ராஜா அங்க இருக்கிற மக்களுக்கும் நீதி நியாயம் வழங்கணும், இவன் யுத்தத்துக்கும் போகணும். அநேக பாடுகள் மத்தியில் அவன் சொல்லுகிறான், நாள் முழுவதும் உம்முடைய வேதம், நாள் முழுவதும் அது என்னுடைய தியானம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, சங்கீதம் 1வது அதிகாரத்துல 2வது வசனம் சொல்ற, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
பிரியமாயிருக்கிறேன். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய்.
இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. அப்போ பாக்கியவானா இருக்கணும்னா சங்கீதத்திலே இருக்கிற வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 119 19வது அதிகாரத்துல 165வது வசனம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சங்கீதம் 119 165வது வசனம். அல்லேலூயா. பாருங்க, வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கு
நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம்.
மிகுந்த சமாதானம் உண்டு. மிகுந்த சமாதானம் வேணும்னா அல்லேலூயா. அதே 100வது வசனம் படிங்க. 100வது வசனம் 119 100.
உம்முடைய கட்டளைகளை நான் கைக்கொண்டிருக்கிறபடியால்.
ஆ. யாரோ ஒருத்தர் படிங்க.
உம்முடைய கட்டளைகளை நான் கைக்கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய்.
அவன் வேதத்தை படிக்கிறதுனால அவன் சொல்றான், சின்ன வயசுல படிக்கிறான், ஆனா முதியோர்களுடைய எனக்கு ஞானம். அல்லேலூயா. 104வது வசனம் படிங்க.
உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன்.
உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால்
ஆதலால் எல்லா பொய்வழிகளையும் வெறுக்கின்றேன்.
103வது வசனத்தை படிங்க.
உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவை.
உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள்.
என் வாய்க்கு அவைகள்
ஆமா, கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையும் தேனிலும் மதுரமா இருக்குன்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிறார். 105வது வசனம் படிங்க.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்குது.
இருக்கிறது.
136வது வசனத்தை படிங்க.
உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால்
உம்முடைய வேதத்தை
உம்முடைய வேதத்தை காத்து நடவாதபடியினால்,
என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது.
ஆமா, என் கண்களிலிருந்து மனுஷ வேதத்தை காத்து நடக்காதனால என் கண்களிலிருந்து நீர் தண்ணீர், நான் அழுகிற ஒவ்வொரு நாளும் சொல்கிறார்.
நீர்த்தாரைகள் ஓடுகிறது.
148.
உமது வசனத்தை
ஆ
உமது வசனத்தை தியானிக்கும்படி
தியானிக்கும்படி
ஆ
குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும்.
ஆ. தாவீது ராஜா சொல்லுகிறாரு, உம்முடைய வேதத்தை நான் படிக்கிறதுக்காக விடியற்கு முன்னாலே என்னுடைய கண்கள், என் ஆத்துமா விழித்துக் கொள்ளுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால 110, 173 பாருங்க.
நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால்
நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொள்ள முடியும். நான் உன் வேதத்தை படிக்கிறதுனால உன் கட்டளைகளை தெரிந்து கொண்டேன்.
உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக.
ஆமா, நீங்க வேதத்தை படிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களோடு கூடவே இருப்பார். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறனா நீங்க ஒவ்வொரு நாளும் அணு தினமும் வேத வாசிப்பு நிச்சயம் உங்களுக்கு வேணும். அல்லேலூயா. அடுத்தது இன்னும் ஒண்ணே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். அல்லேலூயா. கீழ்ப்படியணும். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படியணும். அல்லேலூயா, அல்லேலூயா. 38 வருடமாய் அவ வியாதியா கிடக்கிற அவனை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்ன உடனே அவன் எழுந்து நடந்தான். ஹல்லேலூயா. என்னால முடியாது அப்படி இப்படி ஒண்ணுமே பேசல. ஹல்லேலூயா.
பேதுரு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் படகை தள்ளி கொண்டு போய் ஆழத்தில் வலையை போடு அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆனால் அவன் சொல்றான், விடிய வரைக்கும் ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்ட ஆண்டவரே, ஒன்று ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுகிறேன் ஆண்டவர்னு சொல்லி அவன் ஆழத்துல கொண்டு போய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கண் விழிச்சிட்டேன், எனக்கு கண்ணெல்லாம் எரிச்சலா இருக்குது ஆண்டவரே, நான் எங்க போறேன், மீன் எனக்கு கிடைக்கல, சரி இப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் அந்த படகை தள்ளி கொண்டு போய் ஆழத்துல ஆண்டவர் சொன்னவர் வலதுபுறமாய் போடுன்னு சொல்லி சொன்னார். அவன் இடதுபுறம் போடல, ஆண்டவர் எங்க சொன்னாரோ அங்கேயே வலையை போட்டான், திரளான மீன்களை பிடிச்சான். அல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் இங்கிருந்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கும் பொழுது ஆசீர்வாதம் வரும். அல்லேலூயா. கானாவூர் திருமண மண்டபத்துல தண்ணீரை என்ன பண்றாங்க, கச்சாடியில தண்ணீரை கொண்டு போய் ஊற்றி சீசர்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. தண்ணீரை கொண்டு போய் ஊற்ற சொல்றாரு, மோந்து கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்கார இடத்துல கொடுன்னு சொல்றான். அவங்க எதிர்த்து எதுவுமே பேசல, சொன்னதை கீழ்ப்படிந்து அப்படியே செஞ்சாங்க. போற வழியிலேயே தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. அல்லேலூயா, அல்லேலூயா. சகேயுவை ஆண்டவர் கூப்பிடுகிறார், மரத்து மேல உட்கார்ந்திருக்கான், வா கீழே வா சொன்னோன்னே குடுகுடுன்னு இறங்கி வர்றான். வரமாட்டேன் ஆண்டவர், என் மேல உட்காந்துருந்தா அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாகமான் பாருங்க, நாகமான் ஒரு படைத்தளபதி, ஒரு குஷ்டரோகி. எலியாவின் இடத்துக்கு போறாங்க. அங்க போய் கவனிங்க, கவனிங்க. அல்லேலூயா. நாகமான் அங்க போய் எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிற 7 தரம் போய் யோர்தான் நதிக்கரையில நீ மூழ்கி எழுந்திரு, உன்னுடைய குஷ்டரோகம் நீங்குன்னு சொன்னா அவன் என்ன பண்றான்? அவன் தயங்குறான். ஏன், எங்க ஒரு நைல் நதி இருக்கு, அது சூப்பரான தண்ணி, இந்த தண்ணியில மூழ்கி நான் அத்தனை தரம் நைல் நதியில குளிச்சிருக்கிறேன், அதுலயே இந்த குஷ்டரோகம் குணமாகல. அல்லேலூயா. இந்த எகிப்து நதியில நல்லா ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தேகப்பட்டான். அல்லேலூயா. கூட இருந்த படைத்தளபதி அவன் சொல்லி, சரி இதை விட பெரிய காரியத்தை நீங்க சொல்லியிருந்தா தீர்க்கதரிசி சொல்லியிருந்தா செஞ்சிருப்பீங்கல்ல, இதை செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லி செய்யும் பொழுது அவன் 6 தடவை முழுகும் போது அவன் குஷ்டரோகம் நீங்கள. ஒவ்வொரு டைம் எழுந்து எழுந்து பார்த்தான். 7வது டைம் அவன் முழுகி எழுந்திருக்கும் போது அவனுடைய சரீரம் குழந்தையின் சரீரம் போல மாறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. கீழ்ப்படிந்ததனால தான் அவன் குஷ்டரோகம் நீங்கி கர்த்தரே தெய்வம்னு சொல்லிட்டு போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தவனா நிச்சயமாய் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். ஆபிரகாமை ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தாய் தகப்பனையும் விட்டு வா, சொன்னோன்னே ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய அம்மா, தகப்பன், தாய், சொந்த பந்தங்கள், சகோதரர்கள் எல்லாரையும் விட்டுட்டு ஒரே ஒரு அண்ணன் மகனை மட்டும் கூட்டிட்டு அவன் அந்த தேசத்தை விட்டு வெளியே போறான். அல்லேலூயா. மோவாபிய பெண் ரூத் அவள் தேசத்தை விட்டு தன்னுடைய தகப்பன, தாயை, சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எருசலேமுக்கு வந்தா. கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நம்மையும் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால ஆபிரகாம் எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்ததுனால ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அதனால உங்களையும் என்னையும், அல்லேலூயா, ஆண்டவர் என்ன பிரித்து எடுத்திருக்கிறார். நம்முடைய சொந்த பந்தத்திலிருந்து நம்மை ஆண்டவர் என்ன பிரித்து எடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாய் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். அவர் நமக்கு துணையும் கேடகமாய் இருப்பார். அதனால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஒண்ணு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். உபாகமம் 1வது அதிகாரத்துல 1வது வசனத்தை படிச்சு பாருங்க. ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன்னை கீழாக்காம மேலாக்குவேன். உன்னுடைய மிருக ஜீவன்கள் ஒன்று மலடாய் போவது இல்லை. நீ போகையிலும் ஆசீர்வாதமாயிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வாதம், பட்டணத்திலும் ஆசீர்வாதமாய். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்போ? ஆண்டவருடைய சத்தத்துக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ் படிஞ்சா மட்டும்தான் கீழாக்காமல் மேலாக்குவார், வாலாக்காமல் தலையாக்குவார். அல்லேலூயா. அதனாலதான் யோசுவாவை பார்த்து சொன்னார், இந்த நியாய பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இடதுபுறமும் வலதுபுறமும் நீ சாயாத. யோசுவா 1:8 ஆண்டவர் சொல்லுவார், இடதுபுறமும் வலதுபுறமும் சாயாதிருப்பாய், நீ வேதத்தை படி, புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். சாலமோனுக்கு ஆண்டவர் சொன்னார், சாலமோன் அவ்வளவு ஞானத்தை கொடுத்து சாலமோனுக்கு ஒவ்வொரு டைமும் தவறு செய்யும்போது ஆண்டவர் போய் உணர்த்துவார். அவன் திருந்தவே இல்லை. அவன் மறுபடியும் அவன் திருந்தாம அவனுடைய சந்ததி அழிக்கப்பட்டுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தா, சிம்சோன் நசரேயன் வரம் பெற்றவன், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தவறு செஞ்சு ஒரு வேசியின் இடத்துல போய் நசரேயனுடைய வரத்தை இழந்து கண் குத்தப்பட்டு ஒரு விளையாட்டு பொம்மையாய் அவனை அவங்க பெலிஸ்தர்கள் அவனை பயன்படுத்தினான். நீங்களும் நானும் நசரேயன் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருக்காய் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய பிள்ளைகள். அல்லேலூயா. அதனால பரிசுத்தமாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்தது இன்னொரு வார்த்தை, தேவனுடைய உறவு. தேவனோடு கூட நீங்கள் நானும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆண்டவரோடு கூட உறவுல இருக்கணும். அல்லேலூயா. ஆதாம் ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் வந்து அவங்களோடு கூட உறவாடுகிறார், பேசுகிறார். அல்லேலூயா. அவங்க பேசிட்டு இருக்க வரைக்கும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு நாளும் பேச பேச நல்லா சந்தோஷமாய் வாழ்கிறாங்க. என்னைக்கு ஆண்டவர் சாப்பிட வேண்டாம்னு சொன்ன அந்த கனியை, புசிக்க வேண்டாம்னு சொன்ன கனியை என்னைக்கு ஏவாள் பறித்து சாப்பிட்டாலோ அன்னைக்கு அவங்க பாவம் அவங்களுக்குள்ள வந்து அவங்க தேவன் வரும் பொழுது அவங்க போய் மரத்துக்கடி ஒளிஞ்சு கொண்டாங்க. தேவனுடைய உறவு, நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனுடைய உறவுல இல்லைன்னா நம்முடைய நிலைமை அப்படித்தான். நம்முடைய வசித்திரத்தை பிசாசு உறிஞ்சிட்டு விட்டுருவான். அவனுடைய வேலையே அதுதான். ஆதாம் ஏவாளுடைய போட்டிருந்த துணி என்ன பண்ணிட்டான்? உறிஞ்சிட்டு விட்டுட்டான். அல்லேலூயா. உறிஞ்சிட்டு விட்டுட்டான். அவங்க நிர்வாணிகளா இருந்தாங்க. நீங்களும் நான் சொல்ற இடத்துல சொல்வார், வெளிப்படுத்தல சொல்ல, உன் வசித்திரம் நீ நிர்வாணியாய் ஆகாதபடிக்கு உன் மானத்தை காத்துக்கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கும். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய உறவுல, ஆண்டவருடைய வார்த்தையில தேவனோடு கூட ஒவ்வொரு டைம் நீங்க பேசிட்டே இருக்கணும். ஜெபிக்கிற நேரம் இல்லையா? சமையல் செஞ்சுட்டே பேசுங்க, வேலை செஞ்சுக்கிட்டே பேசுங்க, போகும்போது ஆண்டவரோடு கூட பேசி, இதுதான் தேவனுடைய உறவு, வேற ஒண்ணும் இல்லை. ஜெபிக்க முடியல, டக்குன்னு போற வழியிலே ஜெபம் பண்ணிட்டே போங்க. ஜெபம் போற வழியிலே எந்த வேலை செஞ்சாலும் சரி, அந்த இடத்த ஆண்டவரோடு நீங்க பேசுங்க. தேவனுடைய உறவு அது இருந்தா போதும். அல்லேலூயா. அப்படி தேவனுடைய உறவுல இருந்தீங்கன்னா நீ தனியா போகும்போது சிறப்பான இந்த வேலை செய்யற, அந்த வேலை செய்யற கூட வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவர் உதவி செய்வார். அல்லேலூயா. தேவனுடைய உறவை அனுதினமும் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. நிச்சயமாய் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் ஒவ்வொரு நாளும் ஜெபித்தா, நீங்க ஜெபிக்கிறவங்களா இருப்பீங்க, டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஒரு மாசம் ஜெபிக்க முடியாம போயிடும். மறுபடியும் அதே ஒரு குற்ற உணர்வாயிரும், நம்ம ஜெபித்து என்ன பண்ண போறோம்? அப்படி இல்லை, மறுபடியும் ஜெபிங்க. ஆமா, மறுபடியும் ஜெபிங்க. மறுபடியும் அந்த விட்டு போன ஜெபத்தை ஆரம்பிங்க. மறுபடியும் வேதம் வாசிங்க. ஆண்டவருடைய என்ன வேதம் வாசிக்கும் போது ஆண்டவர் வார்த்தை உணர்த்துவார். அந்த வார்த்தைக்கெல்லாம் நீங்க கீழ்ப்படிந்து நடங்க. அல்லேலூயா. தேவனோடு கூட உறவு வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா இந்த புதிய வருடத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இந்த சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்க அதன்படி நடந்தால் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உன் ஆத்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பாய், உன் சுக வாழ்வு துளிக்கும் என்று சொன்ன தேவனாய் கர்த்தர் நிச்சயமாய் கோடான கோடியாய் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒரு நாளும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஆமா, ஒரு நாள் வெட்கப்பட்டு போக தேவன் நம்மை விடவே மாட்டார். நான் நம்ம ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறோம். அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாத தேவன். மற்றவர்கள் வேணா, மனுஷர்கள் வந்தா புறம்பே தள்ளிடுவாங்க. ஆனா ஆண்டவர் ஒருபோதும் ஆண்டவர் நம்மை புறம்பே தள்ள மாட்டார். அல்லேலூயா. அதனால எதற்காகவும் பயந்து கொள்ளாதீங்க. இந்த புதிய வருடத்துல ஒவ்வொருவரும் தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இந்த வருஷத்துல நான் பைபிள் படிச்சு முடிக்கணும். ஆமா, இந்த வருஷத்துல இன்னும் அதிகமாக நான் பரிசுத்தமாகணும், இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், உம்மோடு கூட அதிகமாக உறவாடணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. எங்களால முடியாது, நாங்க மாமிசமான பலவீனமான பாண்ட ஆண்டவரே, செய்யலாம்னு நினைக்கிறோம், வேதம் வாசிக்கலாம்னு நினைக்கிறோம், ஜெபிக்கலாம் முடியல ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை பலப்படுத்துவார். அல்லேலூயா. அதுக்கு.